வணக்கம் மக்களே, இன்றைக்கி Meesho ஆன்லைன் ஆப்லேருந்து ரெண்டு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த Meesho ஆன் ஆன்லைன் ஆப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு அந்த எல்லாமே கிடைக்குது, ஏ டு இசட் உங்களுக்கு வந்து Meeshoவில் கிடைக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வேணும் அப்படின்னாக்கா அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வாங்கிக்கோங்க. கேமரா ஃப்ரண்ட்டில் இருக்குது, அதனால் அது இதாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. நான் வந்து பெரும்பாலும் வந்து இல்லை நான் நிறைய வந்து வாங்கியிருக்கேன், Meeshoவில் வாங்கியிருக்கேன். ஈஸி ரிட்டன் உங்களுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கலனாலோ இல்லை குவாலிட்டி சரியில்லை, குவாலிட்டி இஷ்யூஸ் ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ரிட்டன் எடுத்துப்பாங்க. உங்களுக்கு ரிட்டன் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து அவங்க என்ன அமௌண்ட்டோ அதை வந்து உங்களுக்கு வந்து ரிட்டன் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரஸ்டபுளான ஒரு ஆப் இந்த ஆப்பு. ஆன்லைனில் நீங்கள் வாங்கலாம், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு ஃப்ளவர் பாட் வந்து வாங்கினேன், ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. அடுத்தது அது மாதிரி சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் வந்து நம்ம எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி இருக்குது. ரிவ்யூஸ் பார்த்து வாங்குங்க. ஆன்லைனில் நீங்கள் எப்போ ஷாப்பிங் பண்ணாலும் அந்த ஷாப் பண்ணக்குள்ளே பார்த்து கீழே வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. யாராவது இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணவங்க அதை அதோட ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் வந்து வாங்கினீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் ஏமாறாமல் வாங்க முடியும். நான் வந்து மேக்ஸிமம் வந்து சூஸ் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிவ்யூஸ் ரிவ்யூஸ்லாம் போய் பார்த்துட்டு தான் நான் வந்து உங்களுக்கு வாங்குவேன். நான் இது பார்த்து இதோட ரிவ்யூஸ் பார்த்தா ரொம்ப சூப்பராக போட்டிருந்தாங்க, எல்லோரும் போட்டிருந்தாங்க. அதனால் அதை பார்த்துட்டு தான் இதை வாங்கினேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து நம்ம கிச்சனில், நம்ம ஹாலில், அப்புறம் இந்த டோரில் அதை மாதிரிலாம் வந்து அழகாக நம்ம வந்து இதை தொங்க விடலாம். சூப்பராக இருக்குது. மூணு கலர், இந்த மூணு கலரும் சேர்த்து நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. இதோட விலை வந்து நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. நீங்கள் வந்து Meeshoவில் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரீசெல்லிங்கும் பண்ணலாம். இதில் இந்த Meesho ஆப்பில் போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் ரீசெல்லும் நீங்கள் வந்து பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸும் அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது நான் வீட்டுக்கு தான் பண்ணேன், ரீசெல்லாம் எதுவும் கிடையாது. இது டேரெக்டாக நான் வீட்டுக்காக தான் வந்து வாங்கினேன். இது சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மூணு கலர்ஸ் இருக்குது. ஒன்று ப்ளூ, மூணுமே நேராக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளூ கலர் ஒன்று, பிங்க்கு பேபி பிங்க் ஒன்று, இன்னொன்று வந்து ஒயிட்டு. அருமையாக சூப்பராக இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய வந்து ஃப்ளவர்ஸ் கிடைக்குது, ஃப்ளவர் பாட் கிடைக்குது, ஃப்ளவர்ஸ் நிறைய கிடைக்குது. நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள்.
சரி, ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு ப்ராடக்ட் இது சூப்பராக
நான் இதை வந்து என்னோடய வாலில் வந்துட்டு ஹேங்கிங் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் எங்கே வேணாலும் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் டிசைன் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுடைய விஷயம் தான் அது. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எப்படி வேணாலும் டெக்கர் பண்ணிக்கலாம். அது கிச்சனோட என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஹேங்கிங் பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா இதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து நான் Meeshoவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இதுவும் வந்து நான் கிச்சனோட என்ட்ரன்ஸில் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து வாலில் வந்து ஹேங் பண்ணிக்கலாம்.
நம்மளோட ரெண்டாவது ப்ராடக்ட் என்னன்னு பார்க்கலாம். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு தான். உங்களுக்கு பார்த்தா தெரியும், உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. இது எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒன்றும் நம்ம பயப்படவே தேவையில்லை. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பயப்படவே தேவையில்லை. ரொம்ப ட்ரஸ்டபுளான ஒரு ஆப்பு தான். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஈஸி ரிட்டன், உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் இருந்தாலும் ஈஸியாக வந்து உங்களுக்கு ரிட்டன் எடுத்துப்பாங்க அவங்க. சூப்பருங்க. இதுவும் வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் வந்திருக்கு. இது வந்து இந்த வாலெல்லாம் க்ளீன் பண்ணுவோம்ல, அந்த க்ளீனர் இது. நல்லா வந்து சில்வரில் கொடுத்துருக்காங்க. ஒன் செவன்ட்டி ஃபைவ் இதோட ருபீஸ். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் இது. இதை ஓப்பன் பண்ணலாம். இந்த பாத்ரூம் வால்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த டைல்ஸில் மேலே இருக்கக்கூடிய அந்த வால்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த இது இருந்ததுன்னா. அதுக்காக தான் நான் இதை வந்து வாங்கினேன் மெயினாக. நல்லா தான் இருக்குது. இதுவும் சூப்பராக இருக்குது. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளவோ பரவாயில்ல. நல்லா சில்வரில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரப்பர் வந்து ஸ்க்ரப்பர் பேடு வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வீணாக போச்சு அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஸ்க்ரப்பர் பேடு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதோட வந்து ருபீஸ் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. இது வந்து எம்ஆர்பி ரேட்டு. ஆனால் இது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு Meeshoவில் உங்களுக்கு கிடைக்கிது.
ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ ரெண்டு ப்ராடக்ட்டுமே அருமையாக இருக்குது. நீங்களும் வந்துட்டு Meeshoவில் வந்து ஷாப் பண்ணி பாருங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச எல்லா கிச்சன் யூட்டிலிட்டிஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் போயிட்டு அந்த ஆப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஆப்போட லிங்க் எப்படி கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு அந்த லிங்க் வேணால் கொடுக்க முடிஞ்சதுனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு உங்களுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன். Thank you.